ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, ஏன் பதட்டமாக உள்ளாய்? எல்லாம் கைமீறி சென்று விட்டதாக பயப்பட்டு கொண்டிருக்கிறாய். இனி என்ன நடக்குமோ என்று பயத்தோடு இருக்கிறாய். நமக்கு இனி எந்த நல்லதும் நடக்கப் போவதில்லை, இனி எல்லாம் கடவுள் விட்ட வழிதான் என்று சோர்ந்து விட்டாய். நீ நினைப்பது சரிதான், கடவுள் விட்ட வழிதான். உனக்கான நல்ல வழியை உன் வாராகித்தாய் நான் உருவாக்கி கொண்டிருக்கிறேன். உன் மனதில் உள்ள குழப்பங்களுக்கு விடை கிடைக்கப் போகுது. இன்று உன்னை சுற்றி உள்ளவர்களே உனக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நீ விரும்பி எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தது உன் கையில் நேர விடாமல் சேர விடாமல் சதி செய்துகிறார்கள். உண்மைதானே? நீ விரும்பி எதிர்பார்த்து கொண்டிருந்தது உன் கைகளில் சேர விடாமல் சதி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் எப்படி சரி செய்வது என்று திணறிக் கொண்டிருக்கிறாய். எத்தனை பிரச்சனை வந்தாலும், எத்தனை பேர் உன்னை எதிர்த்து நின்றாலும் உன் பின்னால் உன் வாராகி தாய் நான் இருக்கிறேன் என்பதை மறக்காதே. நான் உன்னுடன் இருந்து அத்தனை சதிகளையும் முறியடிப்பேன். சூழ்நிலைகள் அனைத்தும் உனக்கு எதிராக இருந்தாலும், உன்னை சுற்றி உள்ளவர்கள் அனைவரும் உனக்கு எதிராக மாறினாலும் உனக்கு துணையாக நான் இருக்கிறேனே. நான் அனைத்தையும் பார்த்துக் கொள்வேன். இப்போது உனக்கு நடப்பது அனைத்தும் தவறாக நடப்பது போல் காட்சி அளித்தாலும் முடிவு என்பது இந்த வாராகி தாயின் கையில் தானே உள்ளது. அந்த முடிவை எப்போதும் நேர்மைக்கும் நியாயத்திற்கும் பரிசாக நான் கொடுப்பேன். என் பிள்ளையின் கோரிக்கை நியாயமாக இருக்கும் பட்சத்தில் நான் எடுக்கும் முடிவு நிச்சயம் உனக்கு சாதகமாகத்தான் இருக்கும். சரியான நேரத்தில் அதை முடித்து தருவேன். அதுவரை சற்று பொறுமையாக இரு. அனைவராலும் இதை பார்க்க முடியாது என்று அதனால் தான் கூறுகிறேன். யாருடைய வேண்டுதல் நிறைவேறப் போகிறதோ அவர்களால் மட்டுமே நான் இன்று பார்க்க முடியும் என்று உறுதியாக சொல்கிறேன். என்னுடைய காட்சியை பார்த்து விட்டாய் தானே? இப்பொழுது நிம்மதியாக தூங்கி எழு. உன் வாராகி தாய் உன்னுடன் இருப்பதை நிச்சயமாக நீயே தெரிந்து கொள்வாய் தங்கமே. இந்த வாராகி தாய் நான் ஒருத்தி இருக்கிறேனே, அதை எப்போதும் ஞாபகம் வச்சுக்கோ. நீ வருத்தப்பட்டு கொண்டிருப்பதால் எதுவும் மாறாது. உன் மீது நம்பிக்கை வைத்து உன் குறிக்கோளை நோக்கிச் செல். மற்றதை இந்த வாராகி தாய் பார்த்துக் கொள்கிறேன். எப்போதும் உன்னுடன் நான் இருப்பேன். நாளை காலை விடியல் உனக்கு மங்களகரமாக இருக்கப் போகிறது. ஏன் தெரியுமா? உனக்கு நல்ல செய்தி, மகிழ்ச்சி செய்தி, சுப செய்தி ஒன்று உன் செவியில் கேட்டு மகிழப் போகிறாய். மகிழ்ச்சியோடு இரு, நிச்சயம் ஆனந்தமாக இருப்பாய். என்னை நம்பு, நம்பினால் நிச்சயம் நடக்கும். உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது தங்கமே. உன் பிரச்சனையை நினைத்து நினைத்து உன் நிம்மதியை தொலைக்கிறாய்.
எப்படி சரி செய்வது என்று தெரியாமல் முழித்து கொண்டிருக்கிறாய். இப்படி இருப்பதனால் தான் வாழ்க்கையே உனக்கு நரகமாக தெரிகிறது. உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கலைன்னா அதை அப்போதே மறந்துவிடு. அதை போட்டு கிண்டி கிளறக்கூடாது. வெளியில் உள்ளவர்களுக்காக வேஷம் போட்டால் உன் நிம்மதி போய்விடும், ஏன் தொலைந்தே போய்விடும், வேற வேற சூழ்நிலையை உருவாக்கிவிடும். அதனால் பிரச்சனைகள் தான் அதிகமாகும். அமைதியாக சென்றுவிடு. ஆனாலும் அந்த அமைதியை ஏற்காமல் சில பேர் இருப்பார்கள். காரணம் என்ன தெரியுமா? உன்னிடம் பேசி பழகிவிட்டார்கள், இனிக்க இனிக்க பேசி பழகிவிட்டார்கள். அதனால் அவர்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்காது. உனக்கு பிடித்த மாதிரியே எல்லோரும் இருக்க மாட்டார்கள். அவர்கள் செய்யும் சில விஷயங்கள் உனக்கு வருத்தத்தையோ அல்லது கோபத்தையோ ஏற்படுத்தியதுன்னா அதை சொல்லி சண்டை போடாமல் அமைதியாக விலகிச் செல்வதுதான் நல்லது. அவர்களுக்கோ நீ விட்டு விட்டு சென்றதாக தோன்றும். ஆனால் உண்மையான காரணத்தை அவர்களுக்கு விளக்கணும்ன்ற அவசியம் இல்லை. அவர்களுக்கு நீ நிச்சயம் தெரியும், அவர்களுக்கு நிச்சயமாக தெரியும் அவர்கள் என்ன தவறு செய்திருக்கிறார்கள் என்று. அதனால் நீ விலகி புரிந்து கொள்வாய் என்பது கூட அவர்களுக்கு தெரியும். அதனால் இதை போய் பெரிய விஷயமாக எடுத்து கலங்காதே. இதையே நீ மற்றவர்களிடம் கோபமாய் வெளிப்படுத்துகிறாய். கோபம் வேண்டாம் தங்கமே, உனக்கு நான் எத்தனை முறை சொல்கிறேன். கோபம் அழிவை ஏற்படுத்திவிடும். நிதானமும் பொறுமையும் இழந்துவிட்டால் நீ வாழ்வதில் அர்த்தமில்லாமல் போய்விடும், எல்லாம் தோல்வியாகிவிடும். அதனால் கோபப்படுவதை என் பிள்ளையாகிய நீ விட்டுவிடு, எரிச்சல் படுவதையும் விட்டுவிடு. இந்த வாராகித்தாய் நான் சொல்வதை கேட்டால், எல்லாம் கேட்டால் நீ நிச்சயமாக நன்றாக நிம்மதியான வாழ்க்கை வாழ்வாய். என் பிள்ளையான உனக்கு நான் அறிவுரை சொன்னால் கேட்பாய் தானே? நானே உன்னை துணை நின்று காப்பேன் தங்கமே. போராட்டங்களை விட்டுட்டு என்னையே சார்ந்திரு. உன்னுடையதை நான் தீர்த்து வைப்பதற்குள் உன் மனம் சஞ்சலப்பட்டு எதை எதையோ செய்து விடுகிறாய். கொஞ்சம் பொறுமையாக இரு தங்கமே, நான் இருக்கிறேன். பொறுத்திருந்து பார்த்தங்கமே, உனக்கான மாற்றங்கள் எந்த விதத்திலும் திடீரென்று தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் விரைவில் நிகழப்போகிறது. அனைத்து தடங்களும் துன்பங்களும் உன்னை விட்டு விலகப் போகிறது. உன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைக்கப் போகிறாய். அந்த நாள் இதோ மிக மிக அருகில் வந்துவிட்டது. வாழ்க்கையில் மனச்சாட்சிப்படி நடந்தாலும் மனக்கஷ்டமே மிஞ்சுகிறது என்று கவலைப்படாதே. யாரும் உதவாமல் உன்னை நிராகரித்தாலும் நீ செய்த நன்மைகள், உன் எண்ணங்கள் நிச்சயம் உனக்கு நல்ல பலன் தரும். எந்த ஒரு விஷயத்திலும் என் பிள்ளையான நீ சிக்கிக்கொள்ளக்கூடாது. நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். சில காலமாக நீ நீயாக இல்லை. மனதில் கவலைகள் உன்னை போட்டு பாடாய் படுத்துகிறது. நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளை முடித்துக் கொடுப்பேன். தயவு செய்து வருத்தத்தோடு இருக்காதே. உன்னை இடையிலேயே கைவிடுவதற்காக உன்னை பாதுகாத்து வந்தேன். இறுதி வரை உனக்கு பக்கபலமாக நான் இருப்பேன். எவ்வளவு பொறுமை காத்தாய், நானும் பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். இனி கொஞ்சம் பொறுமையோடு இரு தங்கமே.
என்னை நம்பு, இந்த வாராகி தாயை முழுவதுமாக நம்பு. உன்னால் எதுவுமே செய்ய முடியாது என்று நினைக்கிறார்கள். ஆனால் ஒரு நாள் நீ நிச்சயம் நட்சத்திரமாக ஜொலிப்பாய் என்பது அவர்களுக்கு தெரியாது. நான் நடத்தி காமிக்கிறேன். அன்று நீ ஒளியாய் நிரம்பிய மகிழ்ச்சியாக இருப்பாய். நீ நினைத்தது நடக்கும். நான் நடத்தி காட்டுவேன். உன்னை எல்லா வகையிலும் தெரிந்தவள் நான். உனக்கு எதை எப்படி எப்போது செய்யணும்னு இந்த வாராகி தாயான எனக்கு தெரியும். நீ நன்றாக இருப்பாய் தங்கமே. எதற்காகவும் அவசரப்படாதே. நேரம் வரும்போது அது அது தானாக நடக்கும். வாராகி தாயே, வாராகி தாயே என்று எனது நாமம் உன் நாவிலும் உன் பேச்சிலும் மற்றவர்களிடம் பேச்சிலும் இருக்கும் வரை எந்த கெட்டதும் உன்னை அண்டவே அண்டாது தங்கமே. மகிழ்ச்சியோடு இரு. நாளை காலைக்குள் நிச்சயமாக நல்ல செய்தி கேட்கப் போகிறாய் தங்கமே. எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு சோதனை காலம் என்று நீ நினைக்கலாம். ஆனால் இவைகள் எல்லாம் நல்லதற்குத்தான் என்று நீ நினைத்துக்கொள். உண்மையை நீ உணரும் காலம் வெகு தொலைவில் இல்லை. உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி, நல்ல செய்தியை நாளை காலை விடியலுக்குள் கேட்க வைக்கப் போகிறேன். உன் பிரார்த்தனைகள் இவற்றிற்கெல்லாம் வழி கொடுக்கும். இந்த வாராகித்தாய் உன்னோடு என்றும் இருப்பதால் எல்லாமே நல்லதாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நான் உனக்கு இதைவிட நல்ல சந்தர்ப்பங்களை தருவேன் தங்கமே. நல்ல வாழ்க்கையை கொடுப்பேன். நல்ல எதிர்காலத்தை உனக்கு அமைத்து கொடுத்து உன்னை ஆதரிப்பேன். எனவே எதையும் எப்போதும் எதிர்மறையாக மட்டும் நினைத்து விடாதே. நடந்ததெல்லாம் நன்மைக்கே. இனி நடக்கப் போவதெல்லாம் உன் நலமான வாழ்க்கைக்குத்தான். உற்சாகத்தோடு நம்பிக்கையோடு உன் பாதையில் ஒரு வளமான வாழ்க்கையை நோக்கி செல்லப் போகிறாய். உன் மனதில் உள்ள கவலை, கலக்கம், சந்தேகம் எல்லாவற்றையும் துறந்து இந்த வாராகி தாயின் ஆசீர்வாதத்தால் சந்தோஷமாக வாழப்போகிறாய். உனக்கு நல்ல காலம் வந்துவிட்டது. நீ வாழ்க்கையில் வளர்ந்து உயர்ந்து கொண்டே செல்லப் போகிறாய். நல்ல செய்தி ஒன்று கேட்டு உன் உள்ளம் ஆனந்தத்தில் பூரிப்படையப் போகிறது. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.